கண்ணனும் நீயே கிருஷ்ணனும் நீயே எப்படி அழைத்தாலும் மகிழ்வாய் நீயே. குருவாயூரிலே குழந்தை கிருஷ்ணரே உருவில் தானே நீ குழந்தாய் ஆவாயே. உலகை தன் வாயால் அடக்கியவன் நீயே புல்லாங்குழல் இசையாலே கோபியரை கவர்ந்த இடம் தானே வம்சீ வட் ஆகுமே. பெரியதொரு ஆலமரம் அதன் நிழலில் நீ அமர்ந்தே குழல் இசையாய் கோபியரை கவர்ந்த இடமே வம்சீ வட்டாகுமே. வம்சி என்றால் புல்லாங்குழலே வட்டென்றால் ஆலமரமே. யூபி மாநிலம் மதுரா மாவட்டம் பிருந்தாவனத்திலே வம்சீ வட் ஆலமரமே உன்னை நான் காண வர வேண்டுமே. நீ விருப்பம் கொண்டால் வருவேனே அங்கு நீ வாழ்ந்த இடமெல்லாம் காண்பேனே மகிழ்வாய். முதலில் மதுரா பின்பு கோகுலம் கோவர்த்தனமலையும் ராதா குண்டும் காம்யாவன் கண்டே பிருந்தாவனமும் வந்திடுவேனே. துவாரகை தரிசனம் தான் முடித்தே கண்டு வர வேண்டும் அருள்வாயே கிருஷ்ணா.